ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், அனைவருக்கும் வணக்கம். அனைவருக்கும் வணக்கம். இனிய தீபாவளி திருநாள் நல்வாழ்த்துக்கள். நான் வந்து எந்த ட்ரெஸ்ஸிங்கும் பண்ணல, டைம் கிடைக்கல. வாங்கி வச்சது ட்ரெஸ்ஸும் அப்படியே இருக்குது, எதுவும் பண்ணல. நீங்கள் வந்து என்னோடய சேனலுக்கு சப்போர்ட் பண்ணுங்கள். ஹாப்பி தீபாவளி. வாங்க, அறுவடை இன்றைக்கி விட்டுட்டா நிறைய பூக்கள் எல்லாம் வேஸ்ட்டாக போயிடும். அதனால் இன்றைக்கி பறிக்கணும்னு வந்தாச்சு. வாங்க, என்னென்ன அறுவடை இருக்கோ எல்லாம் பறிக்கலாம் வாங்க. வாங்க, இந்த ரோஸை முதல்ல பறிச்சுக்குவோம். செம்மையாக வந்திருக்கு. இதுலேயே வந்து மிளகாவும் நல்லா வந்துட்டுருக்கு, காய்ச்சிட்ருக்கு பாருங்கள், செம்மையாக வந்துட்டுருக்கு. இப்போ இந்த பூ அறுவடை பண்ணிக்கலாம். வாங்க, ஒரு பூ இந்த தட்டில் போட்டுக்கலாம். பூவுங்க தான் நிறைய இருக்குது, காய்களும் இருக்குது, காய்கறிகள்லாம் இருக்குது. எல்லாத்தையும் பறிச்சுக்கலாம். தேவையான திங்ஸ் எல்லாம் எடுத்துகிட்டு வந்துட்டேன். வாங்க, இன்றைக்கி விட்டா வேஸ்ட்டாக போயிடும் எல்லாம். முல்லையும் நிறைய பூத்துட்ருக்கு, இதையும் பறிச்சுக்கலாம். எங்கள் மருமக பறிக்கிறாங்க முல்லைப்பூ. மற்ற பூக்கள் எல்லாம் அறுவடை பண்ணலாம். பூக்கள், காய் இதெல்லாம். கேரளா செம்பருத்தி பாருங்கள், சூப்பராக பூத்துருக்கு. அரும்பு பாருங்கள் எவ்வளோ இருக்குது, இவ்வளோ இருக்குது பாருங்கள். பாவக்காய் நிறைய பாவக்காய் வந்திருக்கு பாருங்கள், செம்மையாக வந்திருக்கு ஃப்ரெண்ட்ஸ் பாவக்காய். நான் மேலே வைக்கக்கூடாதுன்னு நினச்சேன், சரி அது மனசு வராமல் விட்டுட்டேன். ஒரு ஒரு பூவுக்கும் ஒரு பாவக்காய் வந்துகிட்டே இருக்குது. எக்கச்சக்கமான பாவக்காய். பட்டாசு வெடி சத்தம் கேட்குது, அட்ஜஸ்ட் பண்ணிக்கோங்க வீடியோவில். இது பாருங்கள், நல்லா வந்துட்டுருக்கு இந்த சிறுகீரை. இதை வந்து விதைக்கி விட்டுருக்கேன். இது அதுக்கு அடுத்து எடுத்து காய வச்சுக்கலாம். இன்னும் கொஞ்ச நாள் போனதும் கட் பண்ணி காய வச்சு எடுத்து வச்சுக்கலாம். நம்ம இப்போ கொஞ்சம் காயை அறுவடை பண்ணிக்கலாம். முள்ளங்கி சொன்னோம் இல்லைங்களா, முள்ளங்கி இன்னும் இருக்குது, அறுவடை பண்ணிக்கலான்ட்டு நிறைய இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். இன்றைக்கி கொஞ்சமாகவே அறுவடை பண்ணி எடுத்துக்கலாம். ஏன்னா இந்த செடிக்கு வந்து கொத்தவரங்காய் பாருங்கள் எவ்வளோ காய்ச்சிருக்கு. இந்த முறை வந்து கொத்தவரங்காவும் நிறைய வந்திருக்கு, செம்மையாக வந்திருக்கு. இதையும் பறிச்சுக்கலாம். இப்போ களை எடுக்கும்போது செடியையும் சேர்த்து பிடுங்கிட்டேன் காலையில். அதை அப்படியே நட்டு வச்சுருக்கேன். எப்படி வருதுன்னு பார்க்கலாம். நல்லா வந்துச்சுன்னா நானும் சொல்கிறேன். நீங்களும் அதே மாதிரியே நட்டு பிடுங்கிட்டாலும் எடுத்து போட்டு நடுறது மாதிரி நான் வந்துச்சுன்னா நான் சொல்கிறேன். நீங்களும் அதே மாதிரி எடுத்து நடுங்க. இங்கே பாருங்கள், இது வந்து புடலங்காய். அதாவது புடலங்காய் அந்த நீட்டாக ஒன்று வருது, அது பீர்க்கங்காய். அந்த செடி வரல. 6 செடி ஏதோ போட்டேன், வரலன்னு நான் உங்ககிட்ட சொன்னேன். அது இதோ வந்துட்டுருக்கு பாருங்கள், தெரியுதுங்களா? பாருங்கள், ஒன்று வந்திருக்கு. இனிமே வருதா என்னான்னு தெரியல. இந்த செடி நல்லா வந்துட்டுருக்கு. வேறு இடத்துல மாற்றி எடுத்து வைக்கணும். இதை வச்சாதான் கொடி நல்லா படர்ந்து போகும், அப்புறம் காயும் நல்லா வரும். 2 செடி நல்லா தழைஞ்சி வந்துட்டுருக்கு. நம்ம இனிமேல் இதை மாற்றி வைக்கிற வேலை நிறைய இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். இது இன்னும் கொஞ்சம் வரட்டும், அப்புறமா பறிச்சுக்கலாம். இதை அறுவடைக்கு தான் இருக்குது, சரியாக இருக்குது. இருந்தாலும் அந்த பக்கம் இன்னும் நிறைய முத்திட்டு இருக்குது, அதை பறிச்சிடலாம் வாங்க. இங்கே பாருங்க, எவ்வளோ பெரிய அதிசயம், எவ்வளோ பறிச்சிருக்கு பாருங்க. களை எடுத்துடுங்க, அப்பப்போ விடாதீங்க. அந்த பாருங்க எவ்வளோ இருக்குது பார்த்தீங்களா? இது ஒன்றே 1/4 கிலோ அளவு இருக்குது ஃப்ரெண்ட்ஸ் முள்ளங்கி. இது இருக்கட்டும், அப்புறமா பறிச்சுக்கலாம். நம்ம இது ரெண்டே ஒரு நாள் சாம்பாருக்கு சரியாக போயிடும். வேணுன்னும் போது திரும்பியும் பறிச்சுக்கலாம். சங்கு பூ வந்திருக்கு ஃப்ரெண்ட்ஸ். இது வீட்டு வாசுப்படி நம்ம வீட்டில் மாடி மேலே வைக்கிறது நல்லதுன்னு சொன்னாங்க, அதனால் வச்சுருக்கேன். நீங்களும் சங்குப்பூ செடி வைங்க, வாஸ்துப்படி நல்லது ஃப்ரெண்ட்ஸ். சங்குப்பூ இவ்வளோ கிடச்சிது. மிளகா செடி நல்லா தழைஞ்சி வந்திருக்கு, மிளகாவும் வந்துட்டுருக்கு. முல்லை பாருங்கள், பூத்துட்டே இருக்கிற முல்லை. நேற்று ஒரு நாள் பறிக்கல, எவ்வளோ பூ பூத்துருக்கு பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். இதையெல்லாம் இதையும் அறுவடை பண்ணலாம். பண்ணிவிட்டு நான் காட்டுறேன் எல்லாத்தையும். எல்லா அறுவடையும் முடிச்சுட்டு உங்கள்கிட்ட காட்டுறேன். அடுத்த அறுவடையை பார்க்கலாம் வாங்க. ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இந்த அதிசயத்தை பாருங்கள், எவ்வளோ 7 டேஸ் ரோஸ். நான் தான் சொன்னேன் இல்லைங்களா, 1/2 கிலோ பூக்கு பூக்கும் அப்படின்னு சொல்லிட்டு சொன்னேன். பாருங்கள் எவ்வளோ பூ பூத்துட்ருக்கு, எக்கச்சக்கமான பூ பூக்கும். இது உடனே உதிராது ஃப்ரெண்ட்ஸ், இது அப்படியே ஒரு வாரம் இருக்கும். இதுதான் 7 டேஸ் ரோஸு. இதையும் அறுவடை பண்ணிக்குவோம்.
இந்த குட்டி பட்டன் ரோஸ் ஒன்றே ஒன்று பூத்துருக்கு, அழகாக பூத்துருக்கு ஃப்ரெண்ட்ஸ். இதையும் பறிச்சுக்கலாம். ஜாதி மல்லியும் பறிச்சுக்கலாம். ஜாதி மல்லி பாருங்கள், இது வந்து பூத்த பூ, நேற்று பூத்துடுச்சு. இப்போது இது அரும்பு, இப்போ எல்லாம் பறிச்சுட்டு வரோம். மல்லி, முல்லை, கனகாம்பரம் எல்லாமே இருக்குது ஃப்ரெண்ட்ஸ் என்னோடய தோட்டத்தில். நீங்களும் இது போல் நடுங்க செடிகளை. கலர் சாமந்தி நான் 1 கிலோ 2 கிலோன்னு விற்கிற அளவுக்கு வந்துடுச்சு ஃப்ரெண்ட்ஸ். இப்போது பாருங்கள் எவ்வளோ எல்லாமே அரும்பு வந்துட்டுருக்கு. இனிமேல் நல்லா தழைஞ்சி வந்துடும். நடுவில் இருக்கிற கிளைங்க மட்டும் பிடுங்கி எடுத்து போட்டுடணும். காலையிலேருந்து வந்து எடுக்கலாம் எடுக்கலாம் வீடியோன்னு நினச்சேன். இப்போ தான் டைம் கிடச்சிது, சரி வந்து எடுத்துட்டேன். இந்த கோவக்காய் பூ பூத்துட்ருக்கு. இது நல்லா வரும், கசப்பு இல்லாத கோவக்காய் இது. நான் தப்பு செடியாக முளைச்சது. அது ஒரு நாள் நான் வாங்கிட்டு வந்து பழுத்தது, எடுத்துன்னு வந்து இங்கே போட்டேன். அது அப்படியே முளைச்சி வந்துட்டுருக்கு சூப்பராக. இது மேலே கொடி ஏற்றி விட்டுருக்கேன். இந்த பூ வந்த பிறகு எவ்வளோ என்ன எப்படி வருதுன்னு தெரியும். பூ வந்திருக்கு, காய் வந்த பிறகு தான் தெரியும். அழகாக பூ இருக்குது பாருங்கள், என்ன அழகாக இருக்குது பாருங்கள். அழகாக ஒரே ஒரு தக்காளி செடி நல்லா வந்திருக்கு. இது ஒரு தக்காளி செடி நல்லா வந்துச்சுனாவே நம்ம தக்காளிக்கு சரியாக போயிடும். இதுக்கு ஒரு கயிறோ கொம்போ ஏதோ ஒன்று கட்டி மேலே தொங்க விடலாம். அப்போ தான் நிறைய காய் காய்க்கும். நான் வந்து இந்த செடி மாதுளை செடி மேலே நான் போட போகிறேன். இப்படி கட்டி விட்டுட்டுனா அது மேலே வந்துடும், காய் நல்லா காய்ச்சிடும். மாதுளை பூக்கள் நல்லா வந்துட்டுருக்கு இப்போ தான். நம்ம வீட்டில் இருக்குது பச்சை மிளகா, அதனால் இந்த பச்சை மிளகாவை பறிக்கல. எவ்வளோ கொள்ளை கொள்ளையாக இருக்குது பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். சூப்பர் சொல்லுங்கள், எவ்வளோ இருக்குது பாருங்கள். நானே காலையில் தான் பார்த்தேன், இவ்வளோ இருக்கா இந்த குட்டி செடியிலன்ட்டு. எவ்வளோ இருக்குது பாருங்கள். சூப்பர் சொல்லுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். Thank you friends. செம்மையாக இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். நீங்களும் இது போல் செடி நடுங்க. ஒவ்வொரு முறையும் உங்களுக்கு சொல்கிறேன். வெண்டைக்காய் செடி நட்டிருக்கேன்னு சொன்னேன் இல்லைங்களா, பாருங்கள். இது ஒரு வந்திருக்கு பாருங்கள். எல்லா செடியிலையும் இருக்குது. எல்லா இதுலேயும் ஒன்று ஒன்று போட்டு வச்சுருக்கேன் விதை வரட்டும். இதிலே மிளகா செடியும் ஒன்று நேற்று தான் நட்டு விட்டேன். கத்திரி செடியும் இதோ நட்டு விட்ருக்கேன் பாருங்கள். இது வந்து காய் வந்துட்டுருக்கு, கத்திரிக்காய் இது வந்திருக்கு பாருங்கள். நல்லா செடி தழைஞ்சி வந்துடுச்சு. இந்த வெயிலுக்கு எந்த செடியும் வராமல் இருந்தது ஃப்ரெண்ட்ஸ். இப்போ தான் விதைய விட்டுருக்கேன்.
விதை இதோ இருக்குது பாருங்கள், விட்டு கொஞ்சம் நல்லா முளைச்சி வந்திருக்கு. முன்ன நிறைய வந்தது, கொஞ்சம் வேஸ்ட்டாக போச்சு. நான் அதை யூஸ் பண்ணாமல் விட்டுட்டேன். வச்சா எப்போவுமே நீங்கள் தண்ணி நல்லா ஊற்றணும் ஃப்ரெண்ட்ஸ். உரம் வச்சுட்டு 2 நாள் தண்ணி ஊற்றாத போனது இந்த செடிங்க இப்படி வாடி எல்லாம் நிறைய மிளகா செடி கருகி போச்சு. உரம் வச்சு தொடர்ந்து தண்ணி ஊற்றணும். எனக்கு முடியாமல் தண்ணி ஊற்றாமல் விட்டுட்டேன். ஆனால் இப்போது இந்த மாதிரி செடி போயிடுச்சு. அதுக்கு பதிலாக இன்னொரு செடி அதே இடத்துலையே வச்சுட்டேன். இதில் ஒரு கத்திரிக்காய் வந்திருந்தது. இது அப்படியே பிரிக்கும்போது போயிடுச்சு. இது செடி என்ன எப்படி கடிச்சி சாப்பிட்ருக்கு பாருங்கள் பூச்சி. இதுக்கு தான் நான் ஸ்ப்ரேயரை வாங்கி தான் நான் இதுக்கெல்லாம் மருந்து அப்பப்போ அடித்தா தான் இதெல்லாம் வராது. இல்லைன்னா இப்படி தான் ஃப்ரெண்ட்ஸ் வரும். வேறு இடத்துலையும் இருக்குது கத்திரிக்காய், பறிச்சிக்கலாம் வாங்க. இங்கே ஒரு கத்திரிக்காய் இருக்குது பாருங்கள். இதெல்லாம் கொஞ்சமாக காய்க்குது ஃப்ரெண்ட்ஸ். இதுக்கு முன்னாடி போன வருஷம் நிறைய காய்ச்சிது, எக்கச்சக்கமான காய்ங்க. 7 கிலோ 8 கிலோ காய் அறுவடை பண்ணுவேன். இந்த முறையும் அப்படி பண்ணலான்ட்டு பார்க்குறேன். பார்க்கலாம் எப்படி முடியுதுன்னு சொல்லிட்டு. சொன்னேன் இல்லைங்களா, அது ஒரு 2-3 செடி அது அதில் நீட்டுக்கு போட்டிருக்கேன். ஒரு 10 செடிக்கு இருக்குது. இதோ இந்த என்னது முள்ளங்கி, இதுவும் அறுவடைக்கு இருக்குது. அது போதும். அதுக்கு அடுத்து வேணும்னா தேவைக்கு அப்போவே வந்து பறிச்சுக்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். அதனால் விட்டுட்டாத, இது இருக்கட்டும். நல்லா சூப்பராக வந்துட்டுருக்கு. இதுலேயும் கொத்தவரங்காய் செம்மையாக வந்துட்டுருக்கு. இதுலேயே நான் இந்த செடி வச்சுருக்கேன் பாருங்கள், கலர் சாமந்தி. இந்த முறை எக்கச்சக்கமான கலர் சாமந்தி கிடைக்கும் எனக்கு. நான் சேல்ஸே பண்ணுற அளவுக்கு இருக்கும். என்ன பண்ணுறது, நிறையா இருந்தாலும் மற்றவங்களுக்கு சேல்ஸ் பண்ணால் கம்மி ரேட்டுக்கு தராங்க. அது நம்ம போய் அடுத்தவங்ககிட்ட கேட்டும் பழக்கம் இல்லை. அதனால் வேஸ்ட்டாக போகுது எல்லாமே, பூக்கள் எல்லாமே. வருது பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். இந்த முள்ளங்கி எல்லா இடத்துலையும் விதைச்சிருக்கேன் பாருங்கள். உங்களுக்கு நீங்களே பார்ப்பீங்க என்னென்ன பண்ணால் என்னென்ன செடி வருதுன்றதுக்கு மோட்டிவேஷனாக எடுத்துக்கிட்டு நீங்கள் இது போல் செடி வச்சு உங்கள் தேவைக்கு நீங்களே யூஸ் பண்ணிக்கலாம். ஆர்கானிக் உரங்கள் தான் எல்லாமே, ஆர்கானிக் உரங்களாக. நான் எந்த கெமிக்கல் உரமும் போடுறது கிடையாது. இதுலேருந்து எந்த ஒரு ஹெல்த்துக்கு தேவையில்லாத பிரச்சனைங்க வராது. அதனால் நம்ம அரிசி கழுவுன தண்ணி, இந்த வீட்டில் இருக்கிற காய்கறி கழிவுங்க, இது மட்டும்தான் என்னோடய செடிங்களுக்கு நான் போடுறேன். வேறு எதுவும் போடுறதில்ல. மிளகாவும் நல்லா வந்துட்டுருக்கு, எல்லா செடிகள்லேயும் வந்துட்டுருக்கு மிளகாங்க. இதை பாருங்கள்.
பூத்துட்டே இருக்க முல்லை பூத்துட்டே இருக்குது. எங்கள் வீட்டில் பூ வாங்கி வைக்கணுன்ற பிரச்சனையே கிடையாது. என்னோடய தேவைக்கு, எங்கள் வீட்டு தேவைக்கு ஃபுல்லாக எல்லாமே இருக்குது. தேவையில்லாத நம்ம போய் வாங்கணும், அதுக்காக ஒரு டைமு செலவு பண்ணி அப்படின்றதெல்லாம் இல்லை. என்னோடய தேவைக்கு பூக்கள், காய் எல்லாம் கிடைக்குது. இப்போ காய் காய்க்கிற டைம் இல்லை. என்னோடய முருங்கை செடியில் எவ்வளோ பூக்கள் இருக்குது பாருங்கள். இது எல்லாம் காய் வைக்கும். ஆனால் நான் அந்த செடி தான் எடுக்கணும்னு நினைக்கிறேன். அது என்ன பண்ணணும்னு ஒன்றும் புரியல. பில்டிங்க்கு பிரச்சனை வரும்ன்றாங்க. அதனால் பக்கத்தில் இருக்கிறதுனால அது எடுத்துடணும்னு நினைக்கிறேன் ஃப்ரெண்ட்ஸ். உங்களுக்கு பக்கத்தில் அந்த மாதிரி செடி வச்சு அந்த இவ்வளோ பெரிய மரம் இருந்தால் பிரச்சனை வருமானு தெரிஞ்சால் கமெண்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். பாருங்கள், ஆனால் வந்து எவ்வளோ பெரிய மரமாக வந்துட்டுருக்கு. இந்த கீரை செம்ம டேஸ்ட்டாக இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். இது எல்லாம் சாப்பிட்றதுக்கு அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். மாடி மேலேயும் வச்சுட்டேன் செம்பருத்தி. அது தெருவில் வச்சேன், ரோடு போட்டாங்கன்னா வேஸ்ட்டாக போச்சுடும், அப்புறம் நம்ம தேவைக்கு கிடைக்காதுன்ட்டு இந்த இடத்துல வச்சேன். இதுவும் செமையாக வந்துட்டுருக்கு பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். என்ன அழகாக இருக்குது பாருங்கள். சூப்பர் சொல்லுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். உரங்களும் எதுவுமே அதிகமாக கொடுக்காதீங்க ஃப்ரெண்ட்ஸ். திட்டமாகவே கொடுங்க. அது கொடுத்தாலும் தண்ணி அந்த அளவுக்கு கரெக்டாக ஊற்றணும். அதிகமாக உரங்களும் கொடுக்காதீங்க. கொடுத்தா தண்ணியை மட்டும் செழிப்பாக ஊற்றிக்கினே இருந்தால் எல்லா செடிங்களும் நல்லா வரும். இப்போ நான் ஒரு நாள் விட்டுட்டு ஊற்றவே நிறைய செடிங்க போயிடுச்சு. அதுக்காக தான் உங்கள்கிட்ட திரும்ப திரும்ப சொல்கிறேன். நீங்கள் வந்து செடிங்களை வந்து உரம் கொடுத்தீங்கன்னா தண்ணி ஊற்றிட்டே இருக்குங்க. எந்த உரமாக இருந்தாலும் சரி, கெமிக்கல் உரம். இது பாருங்கள், நீங்களே நான் சொல்கிறது நல்லா தெரிஞ்சுப்பீங்க. இதில் பாருங்கள், பூண்டு வெங்காயத்தோல் இதுதான் இருக்குது. நீங்களே பார்க்குறீங்க பாருங்கள். இந்த மாதிரி ஆர்கானிக் உரங்கள் தான் எல்லாமே. காய்கறிங்க பாருங்கள், இந்த இருக்குது மிளகா செடி. இதுலேருந்து எந்த ஒரு கெமிக்கலும் நமக்கு வராது, நம்ம உடம்புக்கு தேவையில்லாதது வராது. பாருங்கள், இந்த கொடிகளை மட்டும் இதோ காய் இருக்குது பார்த்தீங்களா, அதை குட்டியாக காய் அப்படியே பூ வந்தால் காய் வச்சுது. இது நான் விதைக்கவே இல்லை ஃப்ரெண்ட்ஸ், அதுவே வந்த செடிங்க தான். இது நல்லா காய் காய்ச்சா எவ்வளோ வரும். எங்கள் தேவையை மிஞ்சி அதிகமாக போகும் போல் இருக்குது. அந்த அளவுக்கு பாவக்காய் வந்துட்டுருக்கு. பிடிச்சி கட்டி இது வரைக்கும் வச்சுட்டேன் பாருங்கள். ஓடிட்டு இருக்கு கொடியை, சூப்பராக வந்துட்டுருக்கு பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். இந்த பாருங்கள், இந்த எறும்புங்க தொல்லை தான் அதிகமாக இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். இதுக்கு நான் போட்டுகிட்டே தான் இருக்கேன். இப்போ பரவாயில்ல, கண்ட்ரோலில் இருக்குது. இதோ இதில் இப்போ தான் எறும்புங்க ஒன்று ரெண்டு வந்துட்டுருக்கு. திருப்பியும் அதுக்கு எறும்பு கண்ட்ரோல் பண்ணோம். அதை பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், செமையாக வந்திருக்கு பாருங்கள். எவ்வளோ கொத்து கொத்தாக இருக்குது பாருங்கள்.
ஒரு ஒரு கொத்து பாருங்கள் எவ்வளோ இருக்குது. நானே ஆச்சரியப்படுவேன், இவ்வளோ கொத்து கொத்தாக கொத்தவரங்காய் எப்படி காய்க்கும், நம்ம தோட்டத்தில் இது வரைக்கும் காய்க்கலேன்னு நான் யோசித்தேன் ஃப்ரெண்ட்ஸ். ஆனால் இப்படி காய்க்குதுன்னு நான் இப்போ தான் பார்க்குறேன். அதுக்கெல்லாம் நான் தான் சொன்னேன் இல்லை, ஆடி பட்டம் எல்லாம் அந்த அக்ரிகல்ச்சரில் என்னென்ன செடி எப்படி நடலாம் நான் கிளாஸ் எடுக்கிற மாதிரி அவங்கக்கிட்ட ஒரு 4 நாள் கிளாஸே போயிட்டு வந்தேன் ஃப்ரெண்ட்ஸ். அதனால தான் எனக்கு எல்லா செடிங்களும் நல்லா வளர்க்க தெரிஞ்சுக்கிட்டேன். இது பாருங்கள், எல்லா செடியுமே இப்படி தான் சூப்பராக வருது பாருங்கள். இந்த வருஷம் அவரைக்காய் பறிக்கிறது தான் ரொம்ப கஷ்டம் ஃப்ரெண்ட்ஸ். இது வரைக்கும் அப்படியே அது வரைக்கும் போயிட்டு இருக்குது பாருங்கள். ஆனால் செம்மையாக அவரைக்காய். எனக்கு பந்தல் போடணும்னு அவசியமே இல்லை ஃப்ரெண்ட்ஸ். எல்லாமே என்னோடய கீழே கொய்யா செடி இருக்குது இல்லைங்களா, அது மேலே ஏறி இப்படி படர்ந்துட்டுருக்கு பாருங்கள் நீங்களே எவ்வளோ இருக்குது. மேலே இங்கே மேலே படர வச்சேன், அது வந்து காற்றுல வந்து கீழே கீழே போயிடுச்சு. இப்போ தான் சரியாக வந்துட்டுருக்கு, இது வரைக்கும் வந்துட்டுருக்கு. மேலே வந்து இதுவும் காய் காய்க்கும். இப்போ இந்த செடியும் இது மேலே இதை கொடி ஏற்றி விட்றோம் பார். பீர்க்கங்காய், புடலங்காய் இதெல்லாம் செடிங்களும் வச்சு போட்டு வச்சுருக்கேன். ட்ராகன் ஃப்ரூட்டும் இதில் தான் வந்துட்டுருக்கு. இது என்ன காரணம்னு தெரியல, தண்ணி அதிகமாக ஊற்றிட்டுனா என்னன்னு தெரியல. இது பழுக்குது, பழுத்தாலும் மீதியெல்லாம் நல்லா வருது. அதிகமாக தண்ணி இருக்கிறதுனால தான் அப்படி இருக்கும்னு நினைக்கிறேன். பார்ப்போம் எப்படி வருதுன்ட்டு. கீழாநெல்லி செடி பாருங்கள், இது நம்ம தேவைக்கு, இது கல்லீரலுக்கு ரொம்ப ரொம்ப நல்லதாக இந்த மூலிகை. இது வந்து வெறும் வயிற்றுல மோர் ஊற்றி சாப்பிட்டா ரொம்ப நல்லதுன்னு சொல்கிறாங்க. அதனால் இந்த செடியை வச்சுருக்கேன் நான். இது வந்துச்சுன்னா நம்ம தேவைக்கு யூஸ் பண்ணிக்கலாம். ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், சூப்பர் சொல்லுங்கள். இவ்வளோ பூக்கள் அறுவடை, பூ, காய், பச்சை மிளகாய் இது மாதிரிலாம் நிறைய அறுவடை. நம்ம தேவைக்கு மட்டும் எடுத்துக்கிட்டோம், மீதி எல்லாம் இருக்குது. அப்புறம் தேவைக்கு அப்பப்போ பறிச்சுக்கலான்னு விட்டுட்டு வந்தாச்சு. இது வந்து ஜாதி மல்லி முல்லை ரெண்டும் கலந்து இதில் பறித்த பூ. இது இப்போ நேற்று விட்ட பூ, இவ்வளோ பூ இருக்குது. இது வந்து ஜாதி மல்லி இன்றைக்கி அரும்பு எவ்வளோ அழகாக இருக்குது பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். சூப்பராக தழிஞ்சு எவ்வளோ பூக்கள் இருக்குது. நம்ம தேவைக்கு நம்மளே யூஸ் பண்ணிக்கலாம். இது பாருங்கள், இவ்வளோ இப்போ கொஞ்சம் குறைஞ்சிடுச்சு முல்லை. ஆனால் வந்து இன்னும் கொஞ்சம் வேறு இதில் வந்து மாட்டிடுச்சு. அது ஃபுல்லாக எடுத்து காட்ட முடியல உங்களுக்கு, இது மட்டும்தான் காட்டுறேன். வேறு இன்னும் இருக்குது, வேறு ஒரு இதில் வச்சுருக்கோம். இது பாருங்கள், 7 days rose. இது வந்து ஒரு நாளைக்கே சரியாக போயிடும். இது 7 நாளுனாலும் இந்த ரோஸ் வந்து வாடியே போகாது, கொட்டவும் கொட்டாது. இந்த பூவும் அது போல தான், பட்டன் ரோஸ் இது.
இது போல் ஒரு செடி எது வைக்கிறவங்களோ இல்லையோ இந்த செடி வாங்கி வைங்க ஃப்ரெண்ட்ஸ். நல்லா வளரும் செடி, நல்லாவும் காய் பூ, அதாவது பூ அதிகமாக பூக்கும். இது கனகாம்பரம் இவ்வளோ கிடைச்சிது ஃப்ரெண்ட்ஸ். கனகாம்பரம் பாருங்கள், என்னோடய டிபிலையும் கனகாம்பரம் வச்சுருக்கேன் பாருங்கள். இது வந்து சங்குப்பூ. என் பேரன் சங்குப்பூவுன்னே கற்றுக்கினா உங்கள்கிட்ட சொல்கிறத வச்சு என் பேரனும் சங்குப்பூ இது, இந்த பூ அது அது இதுன்னு சொல்கிற ஆரம்பிச்சிட்டான் ஃப்ரெண்ட்ஸ். என் பேரன் ஹாய் ஃப்ரெண்ட்ஸுன்னு சொல்கிறான் பாருங்கள். கத்திரிக்காய் 2 கத்திரிக்காய் தான் கிடச்சிது. இப்போ எல்லாம் காய் பூவுமா இருக்குது. உங்களுக்கே தெரியும், இது ஒன்றே ஒன்று 2 தான் பறிச்சுக்கிட்டேன். இது ஒன்றே 1/4 கிலோவுக்கு மேலே இருக்குது. இது ஒரு வேளைக்கு ஒரு நாளைக்கு நமக்கு சரியாக போயிடும். தேவைக்கு அப்போவே போய் பறிச்சுக்கலான்னு விட்டுட்டு வந்துட்டேன் ஃப்ரெண்ட்ஸ். பாருங்கள் இன்றைய அறுவடை இது எல்லாமே ஆர்கானிக்காக நான் வளர்த்தது. நீங்கள் ஆர்கானிக் உரங்கள் போட்டு பூ காய் எல்லாம் ஈல்டு எடுக்கலாம். உரங்கள் வீடியோ நிறைய நான் போட்டிருக்கேன். இப்போ கொஞ்ச நாள் ஆயிடுச்சு உரங்கள் எதுவும் வீடியோ போடலை, கொஞ்சம் வேலைகளாக இருக்குது. நான் உங்களுக்கு உரங்கள் எல்லாம் வீடியோ போடுறேன், அதன்படி செய்யுங்க. நான் என்னென்ன டிப்ஸு சொல்கிறேனோ அதன்படி நீங்கள் ஃபாலோ பண்ணுங்கள். நான் வந்து அக்ரிகல்ச்சர் ஆஃபீஸில் போயிட்டு வந்து என்னென்ன ஆர்கானிக் உரங்கள் போட்டு எப்படி எப்படி செடிகளை வளர்க்கலான்னு தெரிஞ்சுக்கிட்டு வந்து தான் நான் வளர்க்குறேன். கொத்தவரங்காய் வந்து நமக்கு வராதுன்னு நினச்சேன். பார்த்தீங்கல்ல கொத்தவரங்காய் எப்படி வந்திருக்கு பாருங்கள். பாவக்காவும் வந்திருக்கு. Okay friends, bye. Happy Deepavali நல்வாழ்த்துக்கள். இன்னும் நிறைய நிறைய காலங்கள் எல்லோரும் ஹாப்பி தீபாவளி கொண்டாடுங்க, சந்தோஷமாக இருங்க. Happy Deepavali friends, thank you. இந்த நாள் இனிய நாள் அமைய வாழ்த்துக்கள். மீண்டும் மீண்டும் தீபாவளியை பாருங்கள். வீடியோ பிடிச்சா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு என்னோடய வீடியோவை ஷேர் பண்ணுங்கள் friends. Okay, bye, thank you.